இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: யூதர்கள் இயேசுவை ஏற்க மறுத்தல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பத்து, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ரெண்டு முதல் முப்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பிறவினத்தாரின் முற்றத்தின் கிழக்கு மூலையில் சாலமோன் மண்டபம் அமைந்திருந்தது. ஏறக்குறைய நாற்பது அடி உயரமுள்ள பல அழகிய தூண்களை கொண்டிருந்த இம்மண்டபம் மண்டபத்தின் மேற்பாகம் மூடப்பட்டிருந்ததால் பனியால் பாதிக்கப்படாதிருக்க இயேசு இங்கே நடந்து கொண்டிருந்தார். ஏனெனில் அது குளிர்காலம். எபிஃபான் மன்னனிடமிருந்து தாங்கள் மீட்கப்பட்ட விழாவை கொண்டாடி கொண்டிருந்த நேரத்தில் உண்மையில் இயேசுதான் எதிர்பார்க்கப்பட்ட மீட்பரோ மெஸ்ஸியாவோ என்னும் எண்ணம் மக்களில் சிலருக்கு எழுகிறது. வேறு சில இயேசுவை ஏதாவது பேச வைத்து அவரை மாட்டிவிடலாம் என பார்க்கின்றன. இரு சாராரும் நீர்தான் மெஸ்ஸியாவோ என்னும் வினாவை எழுப்புகின்றன. தாம் மெஸ்ஸியா என்னும் உண்மைக்கு தம் செயல்களை சாட்சி என்றும் அவர் கூறுகிறார். அவர் இறைமகன் மெஸ்ஸியா என்பதற்கான சாட்சியங்களுள் இதுவும் ஒன்று. மெஸ்ஸியா வரும்போது பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும். அப்போது கால் ஊனமுற்றோர் மான்போல் துள்ளி குதிப்ப, வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவ என்று எசாயா கூறியுள்ளார். இவை அனைத்தும் இப்போது நடைபெறுகின்றன. எசாயா கூறியவற்றையெல்லாம் இயேசு செய்து வருகிறார். எனவே இயேசுவின் செயல்கள் மெஸ்ஸியா வந்து விட்டார் என்பதை காட்டுகின்றன. நீர்தான் வரப்போகிறவரோ என கேட்ட திருமுழுக்கு யோவானின் சீடருக்கும் இயேசு இவ்வாறு கூறுகிறார். என் ஆடுகள் என் குரலுக்கு செவிசாய்க்கின்றன. அவர் செயல்கள் அவர்தான் மெஸ்ஸியா என காட்டியும் யூதர்கள் அவரை புரிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் அவர்கள் அவருடைய ஆடுகள் அல்ல. அவர் குரலை கேட்டு அவர்களுக்கு பழக்கம் இல்லை. தம்மை பின்பற்றுவோருக்கு அவர் வாழ்வளிப்பார். அவ்வாழ்வு பாதுகாப்பான வாழ்வு, முடிவில்லா வாழ்வு, இறை வாழ்வு.
நானும் தந்தையும் ஒன்றாயிருக்கிறோம். தந்தைக்கும் தமக்கும் உள்ள உறவை பற்றி எவ்வளவோ கூறியிருக்கிறார் இயேசு. நான் கடவுளிடமிருந்து இங்கு வந்துள்ளேன், என்னை அனுப்பியவர் என்னோடு இருக்கிறார். தந்தை மகனுக்கு அன்பு செய்கிறார். நானே அவரை அறிவேன். தந்தையிடம் பார்த்ததையே இயேசு செய்கிறார். தந்தையிடம் கேட்டதையே அவர் பேசுகிறார். தந்தையிடமிருந்தே அனைத்தையும் கற்றுள்ளார். அவரிடமிருந்தே தீர்ப்பிடும் அதிகாரத்தை பெற்றுள்ளார். வாழ்வை கொண்டிருப்பதற்கும் வழங்குவதற்குமான அதிகாரமும் தந்தையிடமிருந்து அவர் பெற்றதே. மகன் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறார். இப்படியெல்லாம் தமக்கும் தம் தந்தைக்கும் இடையே உள்ள உறவை விவரித்தவர் இப்போது தங்கள் உறவின் அடிப்படையை எடுத்துரைக்கிறார். தாமும் தம் தந்தை ஒன்றே என்கிறார். அன்பார்ந்தவர்களே, நாம் இயேசுவை நல்ல ஆயனாக ஏற்றுக்கொண்டால் நாம் இந்த மூன்று செயல்களையும் செய்ய வேண்டும். ஒன்று, அவரது குரலை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். இரண்டாவது, அவரது குரலுக்கு செவிமடுக்க வேண்டும். மூன்றாவது, அவரை பின்தொடர வேண்டும். இயேசுவின் கையில் நாம் இருந்தால் நம்மை யாரும் பறித்து கொள்ள முடியாது. நம்மிடம் உள்ளதை யாரும் கவர்ந்து கொள்ள முடியாது. நமக்கு தீங்கு இழைக்க முடியாது. இயேசுவின் கை வலிமையுள்ள கை, அதிசயங்கள் செய்யும் கை. அவரை பற்றி கொள்வோம். இன்றைய உலகில் கிறிஸ்தவர்கள் பல குழுக்களாக பிரிந்து காணப்படுகின்றன. பணத்திற்காக, புகழுக்காக, அதிகாரத்திற்காக, பெயருக்காக பல வேறுபாடுகளால் சிதைந்துள்ளன. எவ்வாறு தந்தையும் மகனும் ஒற்றுமையாக இருக்கிறார்களோ அதே ஒற்றுமை கிறிஸ்தவ வாழ்விலும் வெளிப்பட வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் இணைந்து வாழ்வோம். பகைமையை மன்னிப்போம். இறை உறவிலும் பிறர் உறவிலும் இணைந்து செயல்படுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இயேசுவின் குரலை கேட்டு அவரை பின்தொடர்கின்றேனா? இயேசுவின் கரங்களில் நான் இருக்கிறேன் என்று உணர்ந்து மகிழ்வோடு வாழ்கின்றேனா? தந்தையும் மகனும் ஒற்றுமையாக இருப்பது போன்று நான் பிறரோடு ஒற்றுமையாக செயல்படுகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவை நல்ல ஆயனாக ஏற்று வாழவும், அவரது கரங்களை பற்றி கொண்டு பாதுகாப்பாக செயல்படவும், நீர் உம் மகன் இயேசுவோடு ஒற்றுமையாக இருப்பது போன்று நாங்களும் ஒற்றுமையாக வாழ்ந்து சான்று பகரவும் வரம் தாரும். ஆமேன்.